அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. கம கமன்னு பிரியாணி செய்யணுமா? இந்த ஒரு மசாலாவை சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சாஜீரா சேர்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை சேர்த்துருக்கேன். மூணு ஸ்பூன் ஏலக்காய், ரெண்டு ஸ்பூன் கிராம்பு, அது கூடவே ஒரு பிரிஞ்சி இலை, கருப்பு ஏலக்காய் ரெண்டு, அன்னாசிப்பூ ரெண்டு சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி பிரியாணி மசாலா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஜாதிக்காய் பாதி, ஜாதி பத்திரி ஒன்று சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசனை வர வரையும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.